எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay Hrithik. Duty to express our ஒப்பீனியனுங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோட விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக நம்ம my we three பற்றி எந்த வீடியோவும் போடலை. அதை பற்றி நம்ம எந்த ஒரு அப்டேட்டும் வந்து நம்ம தரப்பாக கொடுக்கல. நம்ம வந்து my we three காவல்துறை வந்து ஒரு ப்ரெஸ் நோட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அந்த வீடியோவும், அதைத் தொடர்ந்து இரண்டு பெண்கள் வந்து my we த்ரீயினுடைய நிறுவனத்தின் மீது வழக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணல அப்படின்னா அடுத்தடுத்து my we த்ரீயை பற்றின நம்ம வந்து வீடியோ போடல. ஏன்னா கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து கேட்டிருக்காங்க, நீங்கள் my we three பற்றி பேசுகிறத மறந்துட்டீங்க, ஏன் my we three பற்றி வீடியோ போடலை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் கேட்டிருந்தாரு. இப்போ நம்ம வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, ஏன் my we three பற்றியே வீடியோ போட்டுட்ருக்கீங்கன்னு அப்போ கேட்டாங்க. ஏன் நம்ம போடுறோம் அப்படின்னா, எந்த காலகட்டத்தில் எல்லா காலகட்டத்திலையும் மக்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னு ஒன்று படும். நம்ம வேற எதை பற்றி பேசினாலும் இல்லை வேறு எதை பற்றி நம்ம சுற்றியும் எந்த நிகழ்வு நடந்துட்டு இருந்தாலும் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது அதில் இன்வால்வ் ஆகிருக்கிறவங்க, இல்லை அதனால் வந்து பெனிஃபிட் அடைஞ்சிருக்கிறவங்க, இல்லை அதனால் பாதிக்கப்பட்டவர்கள்னு இருப்பாங்க இல்லையா? அப்போது அவர்கள் ஆர்வமாக அடுத்தடுத்த அப்டேட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவர்கள் அப்டேட்டுக்காக வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னா அது அடிப்படையில் என்ன ரீசனாக இருக்கும்? ஒன்று, அவங்க வந்து பணம் போட்டது எப்போ வரும்னு இருக்கும். இன்னொன்று, யாரையாவது பணம் போட வைக்கிறதுக்கு அது ஒரு தூண்டுதலாக வந்து நம்ம ஒரு அப்டேட் கொடுக்கறது, எம்டி கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு, அதாவது my we three அந்த நிறுவனத்தின் சார்ந்தவங்கலேருந்து அந்த எம்டி கிட்டேருந்து வரக்கூடிய அப்டேட்டு, அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வச்சு அவங்க என்ன பண்ணலாம், புதிதாக முதலீட்டாளர்களை உள்ளே கொண்டு வரத்துக்கு அவங்க ரெடியாக இருக்கலாம். இல்லை போட்ட பணமே நமக்கு வந்தால் போதும், அதுக்கப்புறம் யாரையும் நம்மளும் போக வேண்டாம், யாரும் உள்ளே போக வேண்டாம், உள்ளே கொண்டு போய் நம்ம சேர்த்து விடுறது வேண்டாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கலாம். இல்லை சில பேர் வந்து என்ன பண்ணலாம், நமக்கு வந்து இதையே முழு நேரமாக எடுத்து நம்ம வந்து கீழே டீமை டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்கலாம். ஸோ ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு இன்கம் வருது அப்படின்னா யாருக்காக இருந்தாலும் அந்த இன்கம் மேலே அந்த வருமானத்தின் மீது ஒரு அவா என்பது இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா my we three வந்து மூன்று ஆண்டு பக்கமாக அவங்க வந்து விட்ராவை ப்ராப்பராக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஏன் இந்த மூன்று ஆண்டு காலமெல்லாம் விட்ரா ப்ராப்பராக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்ரா ப்ராப்பராக கொடுக்க கொடுக்கத்தான் புதிய நபர்கள் உள்ளே வருவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு உண்டான பிஸ்னஸ் க்ரோ ஆகும். ஸோ அதெல்லாமே அவங்களுடைய என்ன சொல்கிறது ஒரு கிரேஸ் பீரியடு, எவ்வளோ தூரம் தம் பிடிச்சி அவங்க மேனேஜ் பண்ணுறாங்களோ அந்த மேனேஜ் காலத்தை பொறுத்து அவங்க எப்படி அதை வந்து கரெக்டாக எல்லாத்துக்கும் விட்ரா கொடுக்குறாங்கிறத பொறுத்து தான் புதிய நபர்கள் அடுத்தடுத்து வந்து உள்ளே வருவாங்க, பிஸ்னஸ் க்ரோ ஆகும், அவங்களுடைய டார்கெட்டுங்கிறது அச்சீவ் ஆகும், அவங்க நினைத்ததை செய்ய முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியூ மேக்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இப்போ இஷ்யூ போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஆரம்பித்த அந்த கம்பெனி அவங்க கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த இன்ட்ரெஸ்ட் கொடுக்கறத வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறாங்க. அவங்க என்ன டேர்ம்ஸ் சொன்னாங்களோ அந்த டேர்ம்ஸ் பிரகாரம் பணம் கொடுக்கறது வந்து கடந்த ஒரு வருடமாகத்தான் அவங்க கொடுக்கல. அப்போ யோசிச்சு பாருங்களேன், கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி பத்துன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அப்போ வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் கரெக்டாக அவங்க கொடுத்துட்டே இருந்திருக்கிறாங்க. கரெக்டாக கொடுத்தனுடைய விளைவு கரெக்டாக வருது அப்படிங்கும்போது மக்கள் என்ன பண்ணுவாங்க, தைரியமாக அதில் கொண்டு போய் போட்டே இருப்பாங்க. பாருங்க, பதிமூணு வருஷம், இதுதான் நம்ம ஆறாவது சொல்றோம். அவங்க பதிமூணு வருஷம் இல்லை, இருபது வருஷமே அவங்க கொடுத்துட்டு இருந்தாலும் கடைசி இருபத்தி ஓராவது வருஷத்துல அவங்களால என்ன பண்ண முடியும்னா இதை ஸ்டாப் பண்ணி தான் கொண்டு போக முடியும், இதை ஸ்டாப் பண்ணிட்டு தான் போக முடியுமே இல்லாம இதை லைஃப் லாங் கொடுத்துட்டே இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மைங்கிறது. பாருங்க, இப்போ நியோமேக்ஸ் அப்படிங்கிற அந்த நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாளாக கேஸ் நடந்துட்டு இருக்கு. அந்த சொத்தையெல்லாம் பறிமுதல் பண்ணணும், அதாவது நியோமேக்ஸ் நிறுவனத்துக்கு இருக்கக்கூடிய சொத்தை வந்து என்ன பண்ணணும், அதை வந்து சீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பெல்லாம் வந்திருக்கு. அதுக்குன்னு நிறைய ஒரு கமிட்டி மாதிரிலாம் ஃபார்ம் பண்ணி நிறைய பேர் அதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவுறதுக்காகவும் பாதிக்கப்பட்டவர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ வந்து இதில் வந்து இன்னும் ஒரு ஒரு தகவல் என்ன, ஒரு வருத்தப்பட வேண்டிய தகவல், வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்போ நியோமேக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்து மேலே கிட்டத்தட்ட வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இரநூறு சம்திங், எத்தனை நபர்னு எக்ஸாக்டாக தெரியல, ஒரு இரநூறு பக்கத்தில் மக்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே நம்ம கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு ஒரு முகாம் அமைங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை மூலியமா முகாம் அமைச்சு யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அந்த பாதிக்கப்பட்டவர்கள்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை முகாம் அமைக்குது. ஆனால் நிறைய பேர் அந்த காவல்துறை அமைச்ச முகாமுக்கு போய் கேஸ் கொடுக்கறதுக்கு முன் வரல. என்ன காரணம்னு சொல்றேன் பாருங்களேன். நான் முதலே சொன்ன மாதிரி தான் போன வீடியோக்குள்ள சொல்லியிருப்பேன். இப்போ கோ இப்போ வந்து கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நம்ம அந்த அந்த கிளைம் வாங்கி கொடுக்க முடியும். அவங்க சொத்தை வந்து இப்போ சீஸ் பண்ணி யாரெல்லாம் முதலீடு பண்ணியிருக்கிறாங்களோ, அதாவது முதலீடு பண்ணவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனால் பாதிக்கப்பட்டுள்ளேன், நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன் வந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து பணத்துக்கு வந்து என்ன பண்ண முடியும், கிளைம் பண்ணி கொடுக்க முடியும், மற்றவங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கோர்ட்டு சொல்லுது. இப்போ யோசிச்சு பாருங்க, இதே மாதிரி வேறொரு நிறுவனத்திலையும் ஆல்ரெடி நடந்திருக்கு. அந்த ஹெல்பின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம், அதில் என்னுடைய நண்பர்கள் சார்ந்தவங்க நிறையா போய் நிறையா பேர் போய் முதலீடு பண்ணி அந்த முதலீடு எல்லாம் பிரச்சனையாகி அந்த ஹெல்பின் அப்படிங்கிற அந்த மக்கள் அரசர் அப்படிங்கிறவரை வந்து தூக்கி உள்ளே போட்டு இப்போ அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஸ்டாப் பண்ணி மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷமா ஒவ்வொரு குழு குழுவாக இருப்பாங்கல்ல, இப்போ ஒரு லீடர் இருப்பாங்க, அந்த லீடருக்கு ஒரு டாப் லீடர் இருப்பார், அந்த மாதிரி எல்லா பக்கமும் குழு குழுவாக பிரிஞ்சிருக்கிறாங்க. அதில் போய் கேஸ் கொடுத்து அவர் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணி அவரை தூக்கி உள்ளே போடுற வரைக்கும் அந்த இந்த ப்ராசஸை கொண்டு போனது வந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள் தான். சில குறிப்பிட்ட மக்கள் என்னன்னா அவங்கள எப்படி பிரெயின்வாஷ் பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் கேஸ் கொடுக்காதீங்க, நீங்கள் கேஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் வராது, அது வந்து உங்களுக்கு பிரச்சனையாகும், பேக் ஃபயர் ஆகும், நீங்கள் கேஸ் கொடுக்குறது உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகும், அதனால் கேஸ் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே இவங்கெல்லாம் கேஸ் கொடுக்கலான்னு முன் வந்தவங்களை கூட உங்கள் டாப் லீடர் உள்ளவங்களோ யாரோ ஒருத்தவங்களோ இவங்களை ராங் கைட் பண்ணி அவங்களாம் கொடுத்துட்டாங்க, கொடுத்த கொடுத்துட்டு போகிறாங்க, நீங்கள் கொடுக்காதீங்க, நம்மளாம் போய் கொடுக்க வேண்டாம், நாம குழுவாக நம்ம குரூப்பு மூலிமா நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஏதோ போட்ட பணமாவது நம்ம அவங்ககிட்ட கேட்டு வாங்க முடியும், ஆனால் நம்ம கேஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா எதையுமே வாங்க முடியாது. இப்படி சொல்லி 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 சொல்லியே கிட்டத்தட்ட அது வாஷ் அவுட் ஆயிடுச்சு. மூணு வருஷத்துக்கு அப்புறம் நான் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் நீங்கள் எந்த வகையில் கேஸ் கொடுக்க முடியும்? ஏன்னா அப்போவே உங்களுக்கு கேஸ் கொடுக்க சொல்லி முகாம் போட்டாங்க. நான் சொல்கிறது வந்து நியூ மேக்ஸை சொல்கிறேன். அதே மாதிரி தான் அந்த ஹெல்பின் அப்படிங்கிற நிறுவனத்துலையும் நடந்திருக்குது. ஆனால் யாருமே போல, யாருமே ராங் கைடு என்னன்னா கேஸ் கொடுத்துட்டா அது வந்து இவங்களா கேஸ் கொடுத்தாங்களா, சரி இவங்களுக்கு வந்து கோர்ட்டில் பார்த்துக்கிட்டோம். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா யாருமே ப்ராப்பராக ஒரு அக்கௌண்ட்டை டெபாசிட் செஞ்சது அப்படிங்கிறது சட்டப்பூர்வமாக ஒரு ரெக்கார்டாக இல்லை. எல்லாமே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா சகடி மேனிக்கு அவங்கக்கிட்ட லீடர் லீடர்கிட்ட கையில் கொடுத்துருக்குறாங்க, இல்லை அவங்க சொல்கிற வேற ஒரு அக்கௌண்ட்டில் முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. அப்போது ப்ராப்பராக எடுத்து ஒரு அக்கௌண்ட்டில் வந்து அவங்க டெபாசிட் பண்ணது பணத்தை வந்து ஒரு முறையான வகையில் கம்பெனிக்குள்ளே கொண்டு போய் முதலீடாவோ இல்லை இப்போ வந்து மைவீத்திரில் வந்து நீங்கள் பொருள் வாங்குறீங்கிறாங்க, அந்த பொருள் வாங்குறதுக்கு ரிட்டர்ன் கொடுக்குறாங்கிறாங்க. அந்த ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கோ எதுக்குமே முறையான வகையில் அவங்க பணத்தை செலுத்தாத போது அட்லீஸ்ட் நீங்கள் கேஸும் போய் கொடுக்கல, என்கிட்ட வந்து இந்த மாதிரி வாங்கினாங்க, இன்னார் வாங்கினாரு, இவர் வாங்கினாரு, இந்த ஏஜென்ட் தான் வந்து வாங்கினாரு, இந்த லீடர் தான் வந்து வாங்கினாரு, இந்த அக்கௌண்ட்டில் அனுப்புங்கன்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில் கூட நீங்கள் கொடுக்காம வச்சுட்டே இருந்தீங்க. கேஸ் கொடுத்தா ஒரு வேளை நமக்கு போட்ட பணம் கூட வராமல் போயிருமோ, இல்லை மேற்கொண்டு ஒரு லாபம் வராமல் போயிருமோ, அவங்க கொடுக்கறத நம்ம கொடுக்காம போயிடுவாங்களோ அப்படின்னு பயந்து பயந்து இப்போது பல மடங்கு லாபத்தை சம்பாதித்தவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த மைவி த்ரீ பேமெண்ட்டை ஸ்டாப் பண்ணுறதுக்கு பக்கமாக அந்த காலகட்டத்தில் உள்ளே போய் பணம் போட்டவங்களுடைய எண்ணிக்கையும் ஆரம்பத்திலிருந்து பணம் போட்டவங்களுடைய எண்ணிக்கையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் உள்ள பணம் உள்ளே வந்தது தான் அதிகமாக இருக்கும். இதில் வந்து இப்போ பாதிக்கப்பட்டவங்க வந்து முன் வந்து கேஸ் கொடுக்கல அப்படின்னா இப்போ இரண்டே ரெண்டு பெண்கள் கொடுத்துருக்குறாங்க. அப்போது பாதிக்கப்பட்டவங்க கிட்டத்தட்ட அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணவங்க அறுபது லட்சம் பேர்னு சொல்கிறாங்கன்னா அதுலேயே ஒரு என்னென்னா ஒரு ஃபேக் இருக்குது. நீங்கள் வந்து கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் மைவி த்ரீ ஆப்பை பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த அறுபது லட்சமே ஒரு மேனிப்புலேட்டட் நம்பர் தான், இவங்களாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. அறுபது லட்சம் வந்து யூசர்ஸ் இருக்கிறாங்கன்னு அந்த ஆப்பில் இவங்களா உள்ள ஒரு டெக்ஸை போட்டு வச்சுருக்காங்களே எல்லாமே. ஆனால் ரியலாக யூஸ் பண்ணது அப்படிங்கிறது ரெண்டு லட்சத்தி இருபத்த இருபது ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேர் சம்திங் தான் குரோம் மெம்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்க எல்லாமே குரோம் மெம்பர் அல்லாத அடுத்தடுத்த கேட்டகரியில் உள்ள பிஎம் மெம்பராக இருக்கலாம், சில்வர் மெம்பராக இருக்கலாம், அந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் குரோம் மெம்பர் அப்படிங்கிறது ஒரு ரெண்டு லட்சம் சொச்சம் தான். ஒரு ரெண்டு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு உள்ளே தான் குரோம் மெம்பர் அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணவங்க, யூஸ் பண்ணுறவங்கன்னா அறுபது லட்சங்க அறுபது லட்சத்துக்கும் ரெண்டு லட்சத்துக்கும் எத்தனை எவ்வளோ வேரியேஷன் பாருங்கள், எவ்வளோ மடங்கு வேரியேஷன் பாருங்கள். இதுவே மேனிப்புலேட்டடு, இதுவே வந்து ஒரு மால் ப்ராக்டிக்ஸ் தான் அவங்க பண்ணி அந்த ஆப்பில் சும்மா இவங்க தான் போட்டு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணால் நம்பர் கூடணும். இப்போ நான்லாம் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன், போய் பார்த்தா இப்போ அறுபது லட்சத்து ஒன்றா மாறணும் இல்லை, மாறலை. நிறைய பேர் இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க, அன்இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க, உள்ளே போயிட்டு வெளியே வந்திருப்பாங்க. இல்லை என்னன்னு பார்க்குறதுக்கு இன்னும் எண்ணிக்கை இன்ஸ்டால் பண்ணினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அது அறுபது லட்சங்கிறது கூடவும் இல்லை குறையவும் இல்லை, அந்த ஃபிகர் அப்படியே இருக்குது, மாறவே இல்லை. அப்படின்னா அப்போ உள்ளே வந்து அந்த ஆப்பை வந்து இவங்க கிரியேட் பண்ணும்போது யூசர்ஸ் இத்தனை பேருன்னு சொல்லிட்டு இவங்களாம் ஒரு மேனிப்புலேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுதான் ஒரு மால் ப்ராக்டிக்ஸ் தான் எல்லாமே, மால் ப்ராக்டிக்ஸ் தான் இல்லையே எல்லாமே, வேற எதுவும் நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறது கிடையாது. இப்போ இதுதான் வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம இருக்கிறது வந்து இருபத்தொன்பதாம் தேதி மே இருபத்தி ஒம்போதுல இருக்கிறோம். ஸோ மே இருபத்தொம்போது அப்படின்னா நமக்கு ஜூன் நாலாம் தேதி வந்து ரிசல்ட் வருது. இப்போ எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா நூ ஜூன் நாலாம் தேதி எல்லாருக்கும் பணம் வரணும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரோம் மெம்பர் இருக்கிறாருன்னா அந்த குரோம் மெம்பருக்கே கிட்டத்தட்ட இவங்க வந்து ஒரு லட்சம் ரூபாய் பேமெண்ட் வந்து பெண்டிங் வருது. அதாவது அவங்க பிப்ரவரி மாதம் முழுசாக தரணும். அதாவது ஜனவரி மாதம் பார்த்ததுக்கு பிப்ரவரி மாதம் கொடுத்துட்டாங்க. அப்போது பிப்ரவரி மாதம் வந்து பேமெண்ட் வரல. பிப்ரவரி மாதம் பார்த்தா மார்ச் வரும், மார்ச் பார்த்தா ஏப்ரல் வரும், ஏப்ரல் பார்த்தா மே வரும். அப்படியே ஒவ்வொரு மாதத்தினுடைய பேமெண்ட்டு அடுத்த மாதம் பிறந்த பிறந்தா நமக்கு வரும். அப்படிங்கும்போது இங்கே நடந்தது என்ன என்ன நடந்திருக்குதுன்னா பிப்ரவரி மாதத்துலேருந்தே நமக்கு வரணும். பிப்ரவரி மாதம், அப்புறம் மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதம். இப்போ மே மாதத்தில் இருக்கிறோம். மே ஜூன் நாலு தான் நமக்கு என்ன ஆக போகுது, நமக்கு வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் எலெக்ஷன் ப்ராசஸ் முடிய போகுது, பேமெண்ட் வித்ட்ராங்கிறது ஸ்டார்ட் பண்ண போகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஜூன் நாலு அப்படிங்கிறது எலெக்ஷன் ரிசல்ட்டுனா இப்போ ஜூன் நாலுக்கு அப்புறம் அவங்க ஜூன் பத்தாம் தேதி கொடுப்பாங்களா இல்லை ஜூன் அஞ்சாம் தேதி கொடுப்பாங்களான்னு நமக்கு தெரியாது. அப்போது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே. இப்போ நம்ம வந்து மேல இருக்கிறோம். இப்போ ஜனவரி எல்லாத்துக்கும் பேமெண்ட் வந்துருச்சு. பிப்ரவரியிலிருந்து நாலு மாதத்துக்கு வரணும். இப்போ நாலு மாதத்துக்கு கணக்கு போட்டால் ஒரு குரோம் மெம்பர், அவருக்கு கீழே ஒரு குரோம் மெம்பர் இருக்கிறார் அப்படின்னா அவர் இரநூறு ரூபாய் ஒரு நாளைக்கு அவர் பெனிஃபிட் பார்ப்பாரா? அவர் குரோம் மெம்பராக இருக்கிறதுக்குன்னு அவருக்கு ஒரு அமௌண்ட் வருமா? இந்த இரண்டையும் சேர்த்து கணக்கு பார்த்தா ஒரு குரோம் மெம்பருக்கு மட்டுமே கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு மாதத்துக்கு இருபத்தையாயிரம் சம்திங் அவங்களுடைய பேமெண்ட்டு விட்ரா வர வேண்டியது இருக்குது. இப்போ நாலு மாதம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு குரோம் மெம்பருக்கு அவங்க ஒரு லட்ச ரூபா பேமெண்ட் பெண்டிங் வச்சுருக்கிறாங்க. இப்போது மைவி த்ரீ எம்டி ஃபாரம் அப்படிங்கிற யூடியூப் சேனலுடைய சப்ஸ்கிரைபரை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் பேர் சம்திங் இருக்கிறாங்க. ஸோ என்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸை சொல்கிறாங்கன்னா அந்த ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் பேர் தான் மைவி த்ரீனுடைய குரோம் மெம்பர் அப்படிங்கிறாங்க. ஆனால் வியூஸும் பார்த்தீங்கன்னா குரோர் கணக்கில் போகுது. இந்த மைவி த்ரீ எம்டி ஃபாரம் யூடியூப் சேனலுடைய வியூஸ் பார்த்தோம் அப்படின்னா டோட்டல் வியூஸை பார்த்தோம்னா குரோர் கணக்கில் இருக்குது. ஆனால் சப்ஸ்கிரைபர் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு லட்சம் சம்திங் தான் இருக்குது. அந்த ரெண்டு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி அந்த சம்திங் இருக்காங்க இல்லையா, அந்த ரெண்டு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தை விடுங்க, நீங்கள் ரெண்டு லட்சம் தான் போட்டுக்கோங்க. ரெண்டு லட்சம் பேருக்கு குரோம் மெம்பர் எல்லாருமே ஆவரேஜாக வந்து ஒரு நாளைக்கு அவங்க ஏர்ன் பண்ணுறது ஒரு மாதத்துக்கு இருபத்தாயிரம் ரூபாய் அப்படின்னு கணக்கு போட்டோம் அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய் வரணும். அதை வந்து மேலே வேறு நம்பர் சிஎம் மெம்பராக இருக்கட்டும், சிஎம் மெம்பர் போக மற்ற வந்து எஸ்எம் மெம்பராக இருக்கட்டும், அப்புறம் பிஎம் மெம்பராக இருக்கட்டும், என்ன வேணால் அவங்க இருக்கட்டும், அவங்க அவங்க சம்பாதிக்கலாம் விட்டுடுவோம். ஒன்லி குரோம் மெம்பர், அதில் இந்த பத்தொம்போதாயிரத்து பேரை விட்டுடுவோம். ஒன்லி அந்த ரெண்டு லட்சம் பேர் மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவனுக்கு ஆவரேஜாக ஒரு லட்சங்கிறது சர்வசாதாரணமாக வருது, ஒரு லட்சத்துக்கு மேலேயே கூட வரும். அப்போ ஒரு லட்சங்கிறது குறைந்த பணமாக போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நாலு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் ஒரு ஆளுக்கு அவங்க தரணும். ரெண்டு லட்சம் பேர் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அவங்க இந்த ஜூன் நாலுக்கு அப்புறம் அவங்க கொடுத்த கமிட்மெண்ட் பிரகாரம் ஜூன் நாலுக்கு அப்புறம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் அவங்க விட்ரா தரணும். மற்ற மேலே இன்னொரு ஆயிரம் கோடி கூட வரட்டும், அதெல்லாம் கூட விட்டுடுங்க. ஆனால் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இவங்க சொல்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரம் கோடி ரூபாங்கிறது தோராயமான ஒரு தொகை அப்படிங்கிறது வருது. அப்போ ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இந்த மைவி த்ரீ நிறுவனத்துக்கு எங்கே இருந்து பணம் அவங்களுக்கு விட்ரா கொடுப்பறதுக்கு உண்டான தொகை வரும். அப்போது ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பணத்தை அவங்க கொடுக்குறாங்கன்னு வச்சுக்குவோம். ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பணத்தை அவங்க விட்ரா கொடுக்குற அந்த ப்ராசஸ்ஸு எப்படி ஒரு டிரான்சாக்ஷனை வந்து பண்ண முடியும், இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. அப்புறம் இப்போ பேர் கெட்டு போச்சு. மைவி த்ரீ அப்படிங்கிறது ஊரே கேளு நாடே கேளு அப்படிங்கிற மாதிரி திருமண பக்கமெல்லாம் மைவி த்ரீ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுங்கிறது சலசலப்பு உருவாயிருச்சு. அப்போது நான் ஓடி போக மாட்டேன், நான் இங்கேயே தான் இருப்பேன், நான் யாரை ஏமாத்தலை அப்படின்னு சொல்லிட்டு எம்டி திரு சத்யானந்தம் வந்தவர் சொல்கிறாரு. இப்போது பணம் கொடுக்கல அப்படின்னா அவர் சொன்னது பொய்ன்னு ஆயிரும். அப்போது பணம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ளே அவங்க இருக்கிறாங்க. எதையாவது ஒன்று பண்ணி ஏதாவது ஒரு சிறிய தொகையாவது இல்லை ஒரு மாதத்துக்கோ ஏதாவது ஒன்று பண்ணணும் இல்லை, எதையாவது ஒன்று பண்ணி அவங்க வந்து இவ்வளோதான் கொடுக்க முடிஞ்சுது அவ்வளோதான் கொடுக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு தொகை ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அந்த தொகைக்கு கூட அவங்க என்ன பண்ணுறாங்க, அதாவது எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் பேமெண்ட் கொடுக்க முடியாதான், எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அவங்க வந்து எந்த ஒரு பேமெண்ட் ப்ராசஸும் பண்ண முடியாதான், அந்த கேஒய்சி அப்டேட்டு அது வந்து முடியாமல் பேமெண்ட் கொடுக்க முடியாதான். ஆனால் குரோம் மெம்பரை மட்டும் என்ன பண்ணலாம், உள்ளே எடுக்கலாமா. நீங்கள் யாராவது விருப்பப்பட்டீங்கன்னா மைவி த்ரீ நிறுவனத்தின் மேலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், குரோம் மெம்பரை அப்கிரேடை வேணால் பண்ணிக்கலாங்க. நிறையா பேர் என்கிட்ட கேட்டாங்க, ஏங்க அந்த அப்கிரேடை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறீங்க, அப்கிரேடை ஆன் பண்ணுங்க, அதை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களா. அதனால் இவர் என்ன பண்ணிட்டாரா, அந்த மைவி த்ரீயினுடைய நியூ மெம்பர், க்ரோ மெம்பராக புது மெம்பராக உள்ளே வரத்துக்கு மட்டும் அவங்க வந்து இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்களா. அப்போ யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ நாசுக்காக அந்த காயை நகர்த்துறாங்க அப்படின்னு. ஏன்னா க்ரோ மெம்பர் உள்ளே வந்தாங்கன்னா பெர் ஹெட்டுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சம்திங் உள்ளே வரும். அப்போது நிறைய பேர் உள்ளே வந்தாங்கன்னா தானே அவங்களுக்கு பணம் வரும். இப்போ பணம் வந்தால் தான் என்ன பண்ண முடியும், அவங்க வந்து ஒன்று அவங்க பிஸ்னஸை ஒரு பிளான் பண்ணி பண்ணி கொண்டு போக முடியும். அப்புறம் விட்ரா கமிட்மெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறம் சொல்கிறாங்க, அதையும் கொடுக்க முடியும். இப்போ அவங்க எப்படியெல்லாம் ப்ரோக்ராம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இதுலேருந்தே புரியுது. அவங்க வந்து ஃபஸ்ட்டு விட்ரா கொடுத்துட்டு, இல்லைங்க நான் ஜென்யூன் கம்பெனிங்க, என் கம்பெனி வந்து உலகின் முதல் தரத்தில் ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தி ஆறுக்குள்ளே வரப்போகுதுங்க அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா. இன்னும் ஒன்றரை வருடத்தில் முதல் தர முதல் நிறுவனமாக, உலகின் முதல் நிறுவனமாக வரப்போகுது அப்படின்னா இவர் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இந்தாங்க எல்லாரும் விட்ரா பெண்டிங் இருக்கா, நான் விட்ரா பிடிச்சிக்கோங்க, இல்லை விட்ரா வாங்கிக்கோங்க, நீங்கள் நம்ம வந்து நம்ம கம்பெனியில் புது மெம்பரை கொண்டுட்டு வந்தால் தான் உங்களுக்கு பணம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இங்கேருந்து வாங்கி தான் அங்கே கொடுக்குறோன்னு சொல்கிறாங்களே அதெல்லாம் கிடையாது. எல்லாமே இந்த பொருளை விற்கிறது மூலியமாக வரக்கூடிய வருமானம் தான் சொல்கிறாருல்ல. அப்போது இந்தாங்க எல்லாருக்கும் மொதல் விட்ரா பிடிச்சிக்கோங்க, என் கம்பெனியை வந்து எப் முதலே சொன்ன மாதிரி நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். நான் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் உள்ளே கொண்டு வாங்க, யாரையும் பொருளை வாங்க வைங்க, பணத்தை வருமானத்தை முதல் உள்ளே கொண்டு வாங்கலாம் சொல்லலை. நான் சொன்னது சொன்னபடி எல்லாருக்கும் என்ன பண்ணியிருக்கிறேன்னா இப்போ விட்ரா கொடுத்துருக்கிறேன், ஒரு பைசா கூட பெண்டிங் கிடையாது அப்படின்னு அவர் விட்ராவை கொடுத்துருந்தாரு அப்படின்னா அதுக்கப்புறம் புது மெம்பரை நீங்கள் சேர்க்கறதும் சேர்க்காததும் விருப்பம்னு சொல்லியிருந்தாருன்னா ரைட், it's a right வந்து ஒரு கம்பெனி, இதே ரைட்டு பர்சன் அவரும் அவர் சொல்கிறது எல்லாமே நம்ம வந்து நமக்கே ஒரு கேள்வி வரும், எப்படி இவர் ஒருவேளை உண்மை சொல்கிறாரா, இவர்னால நம்ம தான் அவரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோ, இவர் கரெக்டாக ஒருவேளை எல்லாம் பிளான் பண்ணி தான் கரெக்டான ஒரு ஷெடியூலில் தான் எல்லாமே ப்ராப்பர் அக்கௌண்ட்ஸில் தான் எல்லாமே பக்காவாக தான் கொண்டு போகிறாரு, நாம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வரக்கூடும். ஆனால் அவர் உஷாராக எப்படி நாசுக்காக விஷயத்தை என்ன சொல்கிறாருன்னா, அப்கிரேடை ஃபஸ்ட்டு ஆன் பண்ணுறேன். நிறையா பேர் கேட்டாங்க, ஏங்க அதை ஏங்க ஆஃப் பண்ணீங்க, அப்போ பணம் உள்ளே வரதெல்லாம் பிரச்சனை இல்லை, அப்போ எலெக்ஷன்னால ஒரு பிரச்சனையும் கிடையாது, பணம் அங்கேருந்து வெளியே போகிறது மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படின்னா எவ்வளோ மக்களை அவர்கள் முட்டாள்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு மைவி த்ரீ பற்றின போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே எந்த டிஸ்ட்ரிக்டில் அதிகமாக பார்க்குறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தான் நம்ம போடுற வீடியோவை நிறைய பேர் அந்த வீடியோவை பார்த்துருக்குறாங்க. நமக்கு கூகுளுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்குள்ளே உள்ளே போனோம்னா எந்த சிட்டியில் எவ்வளோ நேரம் அந்த வீடியோவை பார்த்தாங்க, எந்த கண்ட்ரியில் பார்த்தாங்க, அந்த கண்ட்ரியில் எந்த சிட்டியில் பார்த்தாங்க, அந்த சிட்டியில் எந்த ஊரில் பார்த்தாங்க, அது எல்லாமே வந்து பக்காவாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது. அது பிரகாரம் பார்த்தா கோயம்புத்தூரில் தான் நம்ம வீடியோவை தமிழ்நாட்டிலேயே அதிகமான பேர் பார்க்குறாங்க. அப்போது நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொன்னோம், மைவி த்ரீ எம்டி திரு சத்யானந்தம் அவர் கூட நாங்கள் பேசுகிறதுக்கு முற்பட்டோம், அவருடைய கான்டாக்ட் நம்பர் எதுவுமே கிடைக்கல, அவருடைய கான்டாக்ட் நம்பர் இருந்தால் எனக்கு அவர் கூட ஒரு அப்பாயின்மெண்ட் ஏற்படுத்தி கொடுங்க, அவருடைய தரப்பு என்ன, அவர் உண்மையாகவே இந்த கம்பெனிக்கான திட்டங்களை என்ன வைத்திருக்காரு, ஒரு வெள்ளை அறிக்கை போல அவர் தெளிவாக எல்லாருக்கும் டீட்டெயிலாக முழு விளக்கத்தோட ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு அப்படின்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உலகத்தின் முதல் நிறுவனமாக மாறப்போகுது அப்படிங்கிற தெளிவு எனக்கு உட்பட எல்லாருக்குமே வரும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு முதலீட்டாளர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உலகின் முதல் நிறுவனமாக நிறுவனம் வரப்போகுதுன்னா நானே கூட என்ன பண்ணலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஆர்வமாக வருவேன் இல்லையா? அது மாதிரி எப்படி வரப்போகுது, அதுக்குண்டான அஜெண்டா என்ன, என்ன பிளானு, எப்படி விட்ரா கொடுக்குறீங்க, எந்த கம்பெனி மூலிமா நீங்கள் பணத்தை டெபாசிட்டாக வாங்குறீங்க, அதாவது அக்கௌண்ட் எந்த அக்கௌண்ட் மூலிமா டெபாசிட்டாக வாங்குறீங்க, எந்த அடிப்படையில் எப்படி உங்களுக்கு விட்ரா ப்ராசஸ் பண்ணுறீங்க, இது எத்தனை நாள் பண்ண முடியும், எவ்வளோ கம்பெனிக்கு வந்து ஒரு ஒரு ஷேருனா ஒரு கம்பெனியோடைய டர்ன் ஓவர் சொல்லுவாங்க இல்லையா, அப்போ டர்ன் ஓவராக பணம் எவ்வளோ உள்ளே வருது, எவ்வளோ மேனுஃபேக்சரிங் காஸ்ட் போகுது, எவ்வளோ வந்து நம்ம வந்து இன்வெஸ்டர் அதாவது பொருள் வாங்குறவங்களுக்கு எவ்வளோ கொடுக்க வேண்டியதாக போகுது, என்னால் எப்படி இது கொடுக்க முடியுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உலகின் முதல் நிறுவனமாக எப்படி நான் கொண்டு வர போகிறேன், இதையெல்லாம் அவர் வந்து நம்ம நம்ம அவர்கிட்ட பேசி அவருடைய தரப்பு விஷயத்தெல்லாம் நம்ம கேட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அவர் கூட ஒரு அப்பாயின்மெண்ட்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நிறையா பேர் வந்து கமெண்ட்டில் சொல்கிறாங்க, கோயம்புத்தூர் இருக்காரு, அவர்கிட்ட போய் ஒரு இன்டர்வியூ எடுக்க வேண்டியது தானே, அவர்கிட்ட போய் நேரடியாக அதை கேட்க வேண்டியதானேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் நம்ம முன் வரோம். அவர்கிட்டயே நம்ம நேரடியாக உட்காந்து இதை பற்றின ஒரு இன்டர்வியூ எடுத்து பண்ணலாம் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் யாருமே தொடர்பு கொள்ளலை, யாருமே எனக்கு அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கல. அவருடைய எண்ணம் இதுதாங்க, நீங்களே தொடர்பு கொண்டு பேசுங்கன்னு கூட யாருமே சொல்லலை. ஸோ இந்த வீடியோ மூலிமா நான் இன்னொரு இன்னொரு முறை நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், திரு சத்யானந்தம் அவர் கூட ஒரு இன்டர்வியூக்கு நமக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தா நான் ரெடி. இன்னும் சொல்லப்போனால் மருத்துவர் அல்லாத மருத்துவரான விஜயராகவன் அவர்கிட்ட கூட ஒரு இன்டர்வியூ ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுத்தா, ஒரு நேர்காணலுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தா, அந்த நேர்காணலை எங்களது விஜய் ஹிருத்திக் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மட்டும் கிடையாது, ஃபேஸ்புக்கில், எல்லா இன்ஸ்டாகிராமில், எல்லா அனைத்து சோசியல் ஊடகத்திலையும் நம்ம வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறோம். எல்லா மூலியமாகவும் உலக தமிழர்கள், ஏன் உலக மக்கள், ஏன்னா உலகத்திலே முதல் நிறுவனமாக வரப்போகுதுன்னா அப்போ உலக மக்கள் எல்லாத்துக்குமே கூட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நான் ரெடி. ஸோ வாய்ப்பு உள்ளவங்க எனக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. உடனே நடந்தால் ஜூன் நாலுக்குள்ளே அது நடந்துச்சு அப்படின்னா மைவித்திரியுடைய நிறுவனத்துக்கு அது இன்னமும் வலு சேர்க்கும் அப்படிங்கிறத இதன் மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன். இதில் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலில் அடிக்கடி வந்து எம்டி எதை பேசினார், எம்டி ஒரு ட்ரைனிங் நடத்தினார், எம்டி வந்து அதை பண்ணார், எம்டி வந்து டூர் கூப்பிட்டு போனார், எல்லாத்துக்கும் கிஃப்ட் கொடுத்தாரு, இந்த மாதிரியான வீடியோஸ் போட்டே இருக்கிறாரு. அவர் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ அப்லோட் அப்லோட் பண்ணியிருக்கிறாரு. அதில் கொடுத்த அப்டேஷன் என்ன அப்படின்னா, நம்ம இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மைவித்திரியுடைய நிறுவனத்தில் அடுத்த ஒரு அப்கிரேடு வருது. அந்த அப்கிரேடையும் சொல்லிட்டு இது கன்ஃபார்ம் கிடையாது, இது உறுதியான தகவல் கிடையாது, கேள்விப்பட்ட ஒரு தகவல் தான், எம்டி ப்ராப்பராக அனௌன்ஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதுக்கப்புறம் நீங்கள் சிஎம் மெம்பராக யாராவது அப்கிரேட் பண்ணீங்க, அதாவது இன்ட்ரோ கொடுத்தீங்க, உங்கள் மூலியமாக உள்ளே வராங்கன்னா இரநூறுவா கிடச்சிட்டு இருந்தது வந்து நூறுரூபா தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். பதினாலு சிஎம் மெம்பர், இப்போ வந்து ஏழு சிஎம் மெம்பர் உங்களுக்கு வரணும் மேக்ஸிமம் கொண்டு வரலாம்னு இருந்துச்சு இல்லையா? இப்போ பதினாலு சிஎம் மெம்பர் கொண்டு வந்தால் தான் உங்களுக்கு வந்து சீலிங்கே அச்சீவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு புதிய அப்கிரேடு வந்ததாகவும், அப்புறம் வாரத்தில் ஒரு நாள் வந்து மைவி த்ரீ வந்து லீவு விட போகிறதாகவும், அப்புறம் அவங்க சம்பாதிக்கிறாங்க இல்லையா, சம்பாதிக்கிறதுல ஒரு நாளுடைய தொகையை கட்டாயம் மைவி த்ரீ ஸ்டோருக்கு போய், லோக்கலில் உள்ள மைவி த்ரீ ஸ்டோருக்கு போய் அவங்க ப்ராடக்ட்டு பர்ச்சேஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதும் இதெல்லாம் வந்து அந்த யூடியூப் அந்த ஆன்லைன் ஆப்பர்ச்சுனிட்டிங்கிற யூடியூப்பில் அவர் ரெகுலராக மைவி த்ரீ பற்றி தான் வீடியோ அதிகமாக போடுறாரு, அதை சொல்கிறாரு. அப்புறம் உங்களுக்கு அமௌண்ட்டுக்கு டிடிஎஸ் பிடிக்கப்படும், இது வரைக்கும் அஞ்சு பர்சன்டாக டிடிஎஸ்ஸாக இருந்தது, பத்து பர்சன்ட் டிடிஎஸ்ஸாக உங்களுக்கு இதுக்கப்புறம் பிடிக்க பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து எம்டி வந்து பேசியிருக்கிறார். அவர் யார்கிட்ட இந்த தகவல் எடுக்கிறாருன்னு தெரியல, எப்படி அந்த தகவல் அவருக்கு வருதுன்னு தெரியல, எம்டி கிட்ட போய் மீட்டிங்கில் உட்கார்ற அந்த குரூப்பில் அவரும் ஒரு ஆளான்னு தெரியல. உடனே வந்துட்டு இந்த மாதிரி அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மைவி த்ரீ பற்றின அப்டேட்டை வந்து ரெகுலராக போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ இது மாதிரியான அப்டேட் வந்துகிட்டே இருக்குது. ஒரு தரப்பு வந்து நம்ம காவல்துறை ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க, இதுக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரிஸ்க்கு, அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இது வந்து என்ன சொல்கிறது, அண்டர் இன்வெஸ் இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது, எப்போ வேணால் நம்ம வந்து இந்த நியூமேக்ஸ் மாதிரி அவங்க தூக்கிலாம் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க இல்லையா, எப்போ வேணால் நடக்கலாம். ஸோ மக்கள்கிட்ட நான் திரும்ப சொல்கிறது என்ன அப்படின்னா, அங்கங்கே உங்களுடைய லீடர்ஸ் இருப்பாங்க. இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் லீடர்ஸ்கிட்டேயே இப்போது அவங்க இங்கே வந்து நாலாம் தேதி பணம் கொடுக்கலன்னா உங்கள் லீடர்கிட்ட போய் கேளுங்க, எனக்கு பணம் கொடுங்க, எனக்கு ஒரு லட்ச ரூபா உங்களை நம்பி தான் நான் வர வேண்டியதாக இருந்ததை விட்டு வச்சுருந்தேன், உங்களுக்காக தான் கேஸ் கொடுக்காம இருந்தேன், எனக்கு நாலு மாதம் பேமெண்ட் வரல, என் பேரில் ஒரு குடும்ப மெம்பரு, என் ஒய்ஃப் பேரில் ஒரு குடும்ப மெம்பரு, எங்கள் அப்பா பேரில் ஒன்று, எங்கள் அம்மா பேரில் ஒன்று, எங்கள் அண்ணன் பேரில் ஒன்று, எங்கள் அண்ணி பேரில் ஒன்று, என் பையன் பேரில் ஒன்று, என் மருமக பேரில் ஒன்றுன்னு எல்லாம் அவங்க குடும்பத்துக்குள்ளேயே சொந்த பந்தத்துக்குள்ளேயே போட்டு வச்சுருக்கிறாங்க. அப்போ எல்லாருக்கும் நான் உங்களை நம்பி தான் அவங்களையெல்லாம் வர வச்சேன், எல்லாருக்கும் நான் தான் பதில் சொல்லிட்டு இருக்கிறேன், அந்த பணத்தை நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்கள் லீடர்கிட்ட கேளுங்க. ஏன்னா உங்கள் லீடர் தான் ஒவ்வொருத்தர் தான் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு வீட்டுக்கே போய் கூட மார்க்கெட்டிங் பண்ணி மைவித்திரிக்கு ஆள் சேர்க்கிறாங்க. அப்போ நீங்கள் அவங்கக்கிட்ட அவங்க வீட்டு வாசலில் போய் உட்காருங்க, எனக்கு பேமெண்ட்டு எனக்கு மைவித்திரி நிறுவனம் தெரியாது, உங்களை தான் எனக்கு தெரியும், நீங்கள் தான் மைவித்திரி பற்றி எனக்கு சொன்னீங்க, மைவித்திரி மேலே எனக்கு முன் நம்பிக்கை கொடுத்தீங்க, ஈவன் எனக்கு மீட்டிங் கூட்டிகிட்டு போகிறீங்களோ என்ன பண்ணுறீங்களோ எல்லாம் நீங்கள் தான் பண்ணீங்க, அப்போ எனக்கு உண்டான பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உட்காருங்க. அப்படி இல்லையா வா என் கூட வா, நானும் நம்ம எல்லாருமே போய் ஸ்டேஷனில் கேஸ் கொடுப்போம், இது உண்மையாகவே உங்கள் சட்டத்துக்கு புறம்பானதா, சட்டத்திற்கு குற்ற குற்ற செயலாக இது வந்துச்சு அப்படின்னா அது என்னன்னு சந்திப்போம். அப்படிலாம் எதுவும் கிடையாது, எல்லாமே வந்து சட்டத்தினுடைய அனுமதியோடு சட்டத்துக்கு இன என்ன சொல்கிறது சட்டப்பூர்வமான ஒன்று தான் அப்படின்னு வந்துச்சுன்னா அது என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே போய் நான் சொல்கிற மாதிரி இப்போ பாருங்கள், நியோமேக்ஸுங்கிறவங்க கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி அவங்க மேலே வந்து அலிகேஷன், ஐயாயிரம் கோடி வந்து இது பண்ணிட்டாங்க, மோசடி பண்ணிட்டாங்கன்னு லட்சக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் போலீஸ் தரப்பில் முகாம் அமைச்சு வந்து கேஸ் கொடுங்கன்னு சொன்ன காலத்தில் இரநூறு பேர் தான் கேஸ் கொடுத்துருக்காங்க. மற்றவங்க எல்லாருமே நான் முதல் சொன்ன மாதிரி அவங்க மைண்ட் டைவேர்ட் பண்ணி வந்துடும், நீங்கள் அவசரப்பட்டு கேஸ் கொடுத்து போய் பணத்தை இழந்துடாதீங்க அப்படின்னு சொல்லியே பணத்தை அவங்க வாங்க முடியாமல் கேஸ் கொடுக்காதனால போச்சு. ஸோ அந்த தப்பை நீங்கள் செய்ய வேண்டாம். இம்மிடியட்டாக போய் உங்களுடைய ரிஜிஸ்டர் கம்ப்ளீட் பண்ணுங்கள், கம்ப்ளைண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். எனக்கு இது மேலே சந்தேகமாக இருக்கும் கூட பண்ணுங்கள். இந்த மாதிரிலாம் சொன்னாங்க, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை போயிட்டுருக்குன்னு எங்களுக்கு கேள்விப்பட்டோம், ஆனால் அவங்க வந்துருங்கிறாங்க, அது வந்துருமா வராதான்னு எங்களுக்கு தெரியல, அதனால் எங்களுக்கு வந்து பயமாக இருக்குது, சந்தேகத்தின் பேரில் நாங்கள் அதை பயப்படுறோம், வரவே வராதுன்னு எங்களுக்கு தெரியல, வந்துரும்னு எனக்கு தெரியல, ஆனால் பணம் போயிருமோன்னு அச்சம் இருக்குதுன்னு அட்லீஸ்டாவது போயிட்டு நீங்கள் குழு குழுவாக எங்கெங்கே இருந்தாலும் எல்லாரும் அவங்க அவங்க போயிட்டு ஒரு கேஸை ஃபைல் பண்ணுங்கள். அப்போ தான் இதுக்கு ஒரு தீர்ப்பு கிடைக்கும். இந்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பாய்.